ஈரானின் நேற்றைய நள்ளிரவு தாக்குதலை தொடர்ந்து நாடு இன்னும் உஷார் நிலையில் இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய திடீர் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் மட்டுமல்லாது உலகளவிலும் கடும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலின் அடுத்த கட்ட பதிலடி எவ்வாறு அமையும் என்ற பதட்டமும் நிலவி வருகின்றது. இந்த நிலையிலேயே இஸ்ரேலிய இராணுவ பேச்சாளர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிவித்த அவர், நாங்கள் இன்னும் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம் மற்றும் தற்போதைய நிலைமையை மதிப்பிடுகின்றோம். கடந்த சில மணி நேரங்களில் தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கான செயற்பாட்டு திட்டங்களை நாங்கள் அங்கீகரித்துள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேல் மீது பழிவாங்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் இன்று காலையுடன் நிறைவடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானின் விசேட வதிவிட பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமது பழிவாங்கல் நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்காவோ இஸ்ரேலோ எதிர்வினையாற்ற முயற்சித்தால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். எம்மீது தாக்குதல்கள் நடத்தினால் பல மடங்காக திருப்பி அடிப்போம் என்று ஈரானிய ஆயுதப்படைகளின் தலைமை அதிகாரி மேஜர் ஜெனரல் முகமது பகேரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் பதிலடி கொடுத்தால் எங்கள் பதில் இன்றிரவு ராணுவ நடவடிக்கையை விட பெரிதாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசு தொலைக்காட்சிக்கு கருத்து வெளியிட்டவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஈரான் மீது வலிந்த தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டால் அதற்கு ஆதரவு வழங்க மாட்டோம் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். இதேவேளை ஈரானிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் தொடர்பில் ஏற்கனவே விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் திங்கட்கிழமை இரவு 11 மணி வரை அமுலில் இருக்கும் என்று இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஒரு சூழ்நிலை மதிப்பீட்டை தொடர்ந்து ஹோம் ஃப்ரண்ட் கமாண்டின் தற்காப்பு வழிகாட்டுதல்கள் மாறாமல் நடைமுறையில் உள்ளன என்றும் ராணுவம் கூறியுள்ளது. இதன்படி நாடு முழுவதும் கல்வி நிலையங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் பொது இடங்களில் 1000க்கும் மேற்பட்டோர் கூடுவதையும் கட்டுப்படுத்துகின்றது என்றும் கூறப்பட்டுள்ளது. காசா எல்லை மற்றும் லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள சில பகுதிகளில் கூடுவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் ஏற்கனவே உள்ளன. இஸ்ரேலிய பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான கிடியோன் லெவி ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் திருப்பி தாக்குமா என்பது குறித்து அல் ஜசீராவிடம் பேசினார். இஸ்ரேல் அத்தகைய நடவடிக்கைகளை எடுத்தால் நாங்கள் ஒரு பிராந்திய போரை எதிர்கொள்கின்றோம் என்று அர்த்தமாகும் என்றும் அவர் கூறினார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் நிர்வாக ஆதரவின் அளவானது இஸ்ரேலுக்கு குறைவானதாகவே உள்ளது எனலாம். நேற்றிரவு தாக்குதலுக்கு பிறகு பதிலடி கொடுக்க வேண்டாம் என்ற அமெரிக்க அரசாங்கத்தின் ஆலோசனையினை இஸ்ரேல் பின்பற்ற வேண்டும் என்றும் என்பதாகும். நெதன்யாகு அமெரிக்காவின் ஆதரவின்றி ஈரானை தாக்க முடியாது என்றும் நேற்று இரவை விட மோசமான தாக்குதலுக்கு அம்பலப்படுத்தப்பட முடியாது என்றும் லெவி கூறினார். இதனால் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் விருப்பமில்லை, அதனை செய்யக்கூடாது என்றும் அவர் கூறினார். உண்மையில் அயன்டோம் அமைப்பை பயன்படுத்தி தன்னை தற்காத்துக் கொள்ளும் இஸ்ரேலின் திறன் ஒரு பதிலடிக்கு போதுமானது என்றும் லெவி கூறினார். நேற்று ஒருபுறம் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தடுப்பை இழந்தது, மறுபுறம் அது ஒரு மிகச்சிறந்த தற்காப்பு அமைப்பு என்ற நற்பெயரை பெற்றது என்றும் அவர் மேலும் கூறினார். இதேவேளை இஸ்ரேல் ஈரான் மோதல் போக்கானது அடுத்த கட்ட நகர்வை இட்டுச் செல்லுமாக இருந்தால் பிரித்தானியாவில் பயங்கரவாத நடவடிக்கைகள் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல் நடவடிக்கைகள் நீடித்தால் உலகின் பிற பகுதிகளுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து பல ஆயிரம் மைல்கள் தொலைவில் இருக்கும் பிரித்தானியாவில் இதனால் பாதிப்பு உள்ளாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த மோதல் போராக மாறினால் பிரித்தானியாவில் ஈரானிய தீவிரவாத நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. பிரித்தானியா இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதாலேயே ஈரான் பழி தீர்க்க முயலும் என்றும் பிரித்தானியாவிலிருந்தே ஈரான் பயங்கரவாத நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஈரானுக்கு பதிலடி தருவதாக இஸ்ரேல் முயன்றால் அது இன்னொரு போருக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இஸ்ரேலின் முடிவை தற்போது உலக நாடுகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனித்து வருகின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் பதற்றம் அதிகரித்தால் போர் ஏற்படும் என்று துருக்கி எச்சரித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.